இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல ஆயுள் பலத்தோடையும் நல்ல ஆரோக்கிய வளத்துடனும் வச்சுருக்கோன்றது சாஸ்திர உண்மை. அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல மேன்மையான நல்ல ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்குது. மின் கட்டண உயர்வு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். அதே மாதிரி மின் சாதன பொருட்களுடைய விலை ஏற்றம் இந்த வருஷத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால சரியான மருத்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நம்முடைய இந்திய நாடு புற்றுநோய்க்கு ஒரு சிறந்த மருந்தை கண்டுபிடிச்சி உலகளாவிய அளவில் இந்த மருந்தை தங்களோட பயன்பாட்டுக்கு ஏற்படுத்தி உலகத்தில் நம்முடைய இந்தியா. அன்பார்ந்த எம்டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது ஆத்மார்த்தமான அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சி புத்தாண்டு பற்றிய ஒரு புதுமையான நிகழ்ச்சி. அதுக்கு முன்னாடி நம்ம நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய எங்களுடைய எம்டிவி சார்பு குழுவின் சார்பாக அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வாழ்க்கையில் என்றைக்குமே சகஜமாக நடக்கிற விஷயம். எப்பவுமே ஒரு பழைய நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் வந்து பல மனக்கசப்புகளையும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சில விஷயத்தில் நல்ல விஷயங்களும் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஏற்றுக்கிற பக்குவம் நமக்கு கடவுள் கொடுத்துருக்கார். அதாவது கடந்த காலகட்டத்தில் ந நடந்த சில நிகழ்வுகள் எப்படி இருந்ததுன்றது நாம் பார்த்துட்டோம். இப்போ வரக்கூடிய இந்த புது வருஷம் நமக்கு எந்த விதத்தில் நம்மளை என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல நம்ம ஆவலாக இருக்கோம். அந்த ஆவலை பூர்த்தி பண்ணுறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். அதாவது இந்த வருஷத்துடைய கூட்டுத்தொகை எட்டு. அதாவது எட்டு சனி பகவானுடைய ஆதிக்க எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது சனி பகவானுடைய ஆதிக்க எண். அதனால் சனி பகவானுடைய பூரண அருட்கடாட்சம் இந்த வருஷத்தில் இருக்குன்றதுனால சனி பகவான் என்றைக்குமே ஆயுள்காரகன் அப்படின்றதுனால இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல ஆயுள் பலத்தோடையும் நல்ல ஆரோக்கிய வளத்துடனும் வச்சுருக்கோன்றது சாஸ்திர உண்மை. அடுத்தபடியாக சனி பகவான் எப்பவுமே வந்து இரும்புக்கு அதிபதி அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் இந்த வருஷத்தில் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிற அனைவருக்குமே ஒரு நல்ல எதிர்பார்ப்பும் நல்ல ஒரு மேன்மையும் இந்த வருஷத்தில் காத்துக்கிட்டு இருக்கோம். இரும்பு சம்மந்தப்பட்ட மிஷின் சம்மந்தப்பட்ட சில தொழிற்சாலைகள், அதாவது கனரக தொழிற்சாலைகள் இந்த வருஷத்தில் ரொம்ப பிரமாதமான ஒரு செல்வாக்கோட நல்ல வளர்ச்சி அடையத்திற்கும், அதில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் நல்ல ஒரு சம்பளத்திலையும் நல்ல ஒரு பதவி உயர்விலும் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக கொடுக்கும். அதனால் கணிசமான வேலை வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் கனரக தொழிற்சாலைகளும் அதே மாதிரி மிஷின் இரும்பு சம்பந்தப்பட்ட நல்ல கம்பெனிகளிலும் வேலை வாய்ப்புகள் ரொம்ப கணிசமான வேலைகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் இந்த வருஷத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கிறதுக்கும், புதிய சில கம்பெனிகள் உருவாகிறதுக்கான சந்தர்ப்பங்களும் வெளிநாட்டு சார்புடைய சில விதமான முதலீடுகள் இந்த மாதிரி தொழிற்சாலைகளுக்கு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்களும் இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த வருஷத்தில் தொழில்துறையில் மென்பொருள் சம்பந்தப்பட்ட தொழிலும் கனரக தொழிற்சாலைகளும் அதே மாதிரி மோட்டார் ஃபீல்டு சொல்லக்கூடிய வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட துறையும் இந்த வருஷத்தில் ரொம்ப செல்வாக்கோடு இருக்கிறதுனால அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல மேன்மையான நல்ல ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் மின் தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வருஷத்தில் மின் கட்டண உயர்வு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். அதனால் மின்சாரத்துறை இந்த வருஷத்தில் தன்னுடைய செயல்பாட்டில் ஒரு அபரிமிதமான சில மின் உற்பத்தி இருந்தாலும் மின் கட்டண உயர்வு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். அதே மாதிரி மின் சாதன பொருட்களுடைய விலை ஏற்றம் இந்த வருஷத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால எல்லா விதமான மின்சார பொருட்களும் இந்த வருஷத்தில் ஏற்றத்துடன் விலை ஏற்றத்துடன் காணப்படுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. அடுத்தபடியாக இந்த வருஷம் சனியுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் நீதி, நேர்மை, நியாயம் இது மூணுமே இந்த வருஷத்தில் காப்பாற்றப்படும் நிச்சயமாக. அதனால் தப்பாக நடக்கிறவங்க, ஊழல் செய்தவங்க, பலருக்கு துரோகம் செய்தவங்க அத்தனை பேருமே இந்த வருஷத்தில் தண்டிக்கப்படுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குற்றவாளிகள் நிச்சயமாக இந்த வருஷத்தில் தண்டிக்கப்படுவாங்க. ஊழல் அரசியல்வாதிகள் சிறை செல்வதற்கு தயாராக இருக்க வேண்டிய வருஷம் இந்த வருஷம். அதனால் ஊழல்வாதிகள் ஒடுக்கப்படுவார்கள். கள்ள பணம் வைத்திருப்பவருடைய பணம் வெளியில் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் கொடுக்கும். சனி பகவான் என்றைக்குமே நீதி நியாயத்தோடு நடக்கிறவங்கள தண்டிக்க மாட்டார். அதை தப்பாக செயல்படுத்துகிறவங்கள நிச்சயமாக தண்டிக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தப்பு செய்தவங்க கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கிறதுனால இந்த வருஷத்தில் சில விதமான குற்றவாளிகள் சிறைக்கு போகக்கூடிய சில வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க அப்படின்றது உண்மை. அடுத்தபடியே இந்த வருஷத்தில் மழையின் அளவு கணிசமாக சிறப்பாக இருக்குது. அதாவது கடந்த காலகட்டத்தில் நடந்த சில பேர் அழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விதமான வெள்ளப்பெருக்கு இந்த வருஷத்தில் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு. இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா கணிசமான மழை இருக்கிறதுனால கண்டிப்பாக விவசாயம் நன்கு செழித்து ஓங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக கொடுக்க போகிறது. அதனால் விவசாயிகள் நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கும் விவசாய பொருட்கள் எல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக கொடுக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு குறைன்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் அதிகமாக வந்து வடநாட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வருடம் வடநாட்டு வாசிகள் வெள்ளத்தினுடைய பாதிப்பை கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றதும் எங்களுக்கு சாஸ்திரம் இந்த வருஷத்துடைய பலனில் சொல்லி வச்சிருக்கு.
அடுத்தபடியாக இந்த வருஷம் கூலி வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் நல்ல சம்பளத்தை எதிர்பார்த்து வாழக்கூடிய நிச்சயமான ஒரு சூழ்நிலை உருவாக போகிறது. அதாவது தினக்கூலிக்கு செய்கிறவங்க, உடல் உழைப்பு செய்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், முடி திருத்தும் தொழிலாளர்கள், அதே மாதிரி சாதாரணமாக வந்து தங்களுடைய உடல் உழைப்பை கொடுத்து வேலை செய்யக்கூடிய கூலி ஆட்கள் அனைவருமே இந்த வருஷத்தில் ஒரு சந்தோஷமான நிலையில், அதாவது அவங்களுக்கு தகுந்த ஒரு கூலியை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், சரியான சம்பளத்தை அவங்களுக்கு தகுந்த ஆட்கள் கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வருஷத்தில் நிச்சயமாக இருக்க போகிறது. அதனால் வேலை ஆட்கள் வேலை பலு இல்லாமல் நிறைஞ்ச மனசோட நிறைஞ்ச தங்களுடைய சம்பளத்தோட வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக இந்த வருஷத்தில் ஆன்லைன் மோசடி கொஞ்சம் அதிகமாக நடக்க போகிறதுங்க. ஏற்கனவே ஆன்லைன் நிறுவனங்கள் பலரை பல விதத்தில் ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. அது தொடர போகிற வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகிறது. அதனால் ஏமாற்றக்கூடிய சில சூழ்நிலைகள் இந்த வருஷத்தில் ஆன்லைன் நிறுவனங்கள் இருக்கும். அதனால் நம்முடைய மக்கள் சில நேரத்தில் ஆன்லைனில் தங்களுடைய பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் இந்த வருஷம் அதிகமாக இருக்கிறதுனால ஆன்லைன் சூதாட்டம், ஆன்லைனில் செய்யக்கூடிய சில மோசடிகள் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக சித்த மருத்துவம் இந்த வருஷத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும். அதாவது சித்த மருத்துவம் வாழ்க்கையில் நமக்கு எந்த விதத்தில் பயன்படும் அப்படின்றதும் நமக்கு எந்த விதத்தில் ஏற்றத்தை கொடுக்குன்றதும் இந்த வருஷத்தில் நாம் நல்லா புரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அரசாங்கம் புற்றுநோய்க்குண்டான ஒரு சிறந்த மருந்தை இந்த வருஷம் கண்டுபிடிக்க போகிறது. ஏன்னா புற்றுநோய்க்கு சரியான மருத்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நம்முடைய இந்திய நாடு புற்றுநோய்க்கு ஒரு சிறந்த மருந்தை கண்டுபிடிச்சி உலகளாவிய அளவில் இந்த மருந்தை தங்களோட பயன்பாட்டுக்கு ஏற்படுத்தி உலகத்தில் நம்முடைய இந்தியா ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய இந்த வருஷத்தில் கிடைக்க போகிறது. ஒரு நிறைஞ்ச ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் மருத்துவத்துறை இந்த வருஷத்தில் செயல்பாடோட வரக்கூடிய நோய் நொடிகளை உடனுக்குடன் தீர்க்கக்கூடிய சில மருந்துகளை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் அப்படின்றதும், வைரஸ் தொற்று இந்த வருஷத்தில் உண்டு. அந்த வைரஸ் தொற்று சில நேரத்தில் குப்பையிலேருந்து கிடைக்கக்கூடிய சில விதமான பாதிப்புகள் இந்த நேரத்தில் வரப்போகிறதுக்கான சந்தர்ப்பம் உண்டுன்னு தான் சொல்லிக்கலாம். அதனால் குப்பைகள் சேராமல் தடுக்கிறது இந்த வருஷத்தில் அரசாங்கத்துடைய முதல் கடமையாக தான் இந்த வருஷத்தில் அவங்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்லி வச்சிருக்கு. அடுத்தபடியாக கல்லூரி மாணவர்கள் சிறப்பான படிப்பு, பட்டப்படிப்பு, மேல் படிப்பு அதற்குண்டான தகுதிகளை பெறத்துக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன குறை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் சனி பகவானுடைய ஆதிக்கமாக இருக்கிறதுனால கல்லூரி மாணவர்கள் படிப்பில் செலுத்தக்கூடிய கவனத்தை விட தங்களுடைய காதல் விஷயத்தில் அதிகமாக சிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக கொடுத்துடும். அதனால் இந்த வருஷத்துடைய அமைப்பு வச்சு பார்த்தா கல்லூரி மாணவர்கள் கவனமுடன் செயல்படுறது ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த நேரத்தில் இவங்களுக்கு வந்து கலப்பு திருமணங்கள் செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சில காதல் நிகழ்வுகள் இந்த வருஷத்தில் இருக்கிறதுனால கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய மனசை படிப்பில் மட்டுமே செலுத்தி கவனத்தை சிதற விடாமல் சிறந்த ஒரு மாணவனாக இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு நல்ல தலைவனாக வர்றதுக்கு தகுதியை ஏற்படுத்திக்கணும். இந்த வருஷம் கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு சவாலான வருஷம் இருக்கிறதுனால மன கட்டுப்பாடோட நம்முடைய மாணவர்கள் செயல்பட்டால் நிச்சயமாக இந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த வருஷம் நாத்திகவாதிகள் உடைய வாதம் கொஞ்சம் தலை தூக்கி இருக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து ஆத்திகத்துக்கு எதிராக பேசுகிற நாத்திகம் எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் அவங்களுடைய வாதம் கொஞ்சம் தலை தூக்கி இருக்கும். அப்படி தலை தூக்கி இருந்தால் கூட ஆத்திகம் என்றைக்குமே மேலோங்கி தான் இருக்குன்றதுனால இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய கோயில் திருப்பணிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அரசாங்கம் கோயில் திருப்பணியை எடுத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும், கும்பாபிஷேகங்கள் இந்த வருஷத்தில் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும், குறிப்பாக சொல்ல போனோம்னா எல்லை சாமிகள் உடைய கோயில் புராண அமைப்பு இந்த வருஷத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படின்றதுனால கிராமப்புறத்தில் இருக்கின்ற சில விதமான சிறு சிறு கோயில்கள் இந்த வருஷத்தில் நல்ல சீரமைப்பு பண்ணி அந்த கோயிலுக்குண்டான திருப்பணிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் யார் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை பெறுவாங்கன்றதை நம்முடைய நேயர்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சி அமோகமான வெற்றி அடைஞ்சு மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க போகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் கிரக நிலை சாதகமாக இருக்கின்றதுனால இந்த வருடம் ஆளும் கட்சி தன்னுடைய ஆளுமையை மறுபடியும் நிரூபித்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இந்த நேரத்தில் உருவாகும் அப்படின்றதும், அதே மாதிரி தேர்தலுக்கு பிறகு கூட்டணி கட்சிகள் எதிர்கட்சிகள் கூட்டணி விஷயமாக அவங்களுக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டு அந்த கூட்டணிகள் உடைவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய கொடுக்கும் அப்படின்றதுனால இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு ஆகாத ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகிறதுனால அரசியலில் பலவிதமான மாற்றங்கள் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால இந்த வருடம் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகவும் எதிர்கட்சிக்கு இது பாதகமான ஒரு வருஷமாக இருக்கிறதுனால இந்த வருடம் பாராளுமன்ற தேர்தல், புதிய க ஆட்சி நடக்கிற ஆளுங்கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும்ன்றதை நம்முடைய நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னுலாம் பார்த்துருக்கீங்க. இந்த வருடம் சிறப்பான வருடமாக இருக்கணும், செழிப்பான வருடமாக இருக்கணும். அதுக்கு நம்முடைய எல்லா கூட்டு பிரார்த்தனையும் கடவுள்கிட்ட வைப்போம். நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே, இனி நடக்கப் போவதும் நன்மைக்கே என்ற ஒரு கருத்தோட எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கிற பக்குவம் நமக்கு நிச்சயமாக கடவுள் கொடுப்பார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சிறப்பான வருடமாக, செழிப்பான வருடமாக இருக்கிறதுக்கு அந்த ஆண்டவனை நாம் கூட்டு பிரார்த்தனையாக எல்லாரும் வேண்டிக்கிட்டு அந்த இறைவன்கிட்ட முறையிட்டு வாழ்க்கையை செழிப்பாச்சிக்கொள்வோன்றதுக்கு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். மறுபடியும் உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த வாரம் இன்னும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்கோம். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுடைய கைபேசியில் Aalaya Dharisanangal யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. மற்றபடி அடுத்த வாரம் ஒரு நல்ல நிகழ்ச்சியோடு சந்திக்கிறதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.